சொல்லும் போதே மாரி செல்வராஜன் தனித்து சொல்ல, ப. ரஞ்சித், mari selvaraj போன்றவர்கள் தொடர்ந்து இப்படி செய்து கொண்டு இப்படிதான் வந்து அந்த எழுத்தே ஆரம்பிக்குது. அப்படி ஒரு சூழல் உள்ளே நடக்குதான்னு கேட்கிறேன்.
mari selvaraj ஊரில் ஏற்பட்ட அடக்குமுறை காரணமாக சென்னைக்கு ஓடி வந்தவர், தப்பிச்சு ஓடி வந்தவர்.
ம்.
எங்கள் தாத்தா முப்பாட்டம் போட்ட சண்டையை நான் ஏன் இன்னைக்கு தொடரணும்? அவங்க ஏன் சண்டை போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு.
ம்.
சரியான கேள்வி தானே.
ம்.
என் சாதி பெருமையை சொல்வதற்கு எனக்கு உரிமை இருக்குன்னு பல இயக்குநர்கள் இங்கே அவங்க சாதி படங்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
யாராவது நீ ஏன் அப்படி படம் எடுக்கிறேன்னு கேட்குறாங்களா? பத்திரிக்கை.
ஏன் அந்த கேள்வி அவர் நோக்கி எழுதுன்னா, அவங்க முந்தைய படத்திலிருந்து அதை அந்த பார்வையிலே தான் அவரை பார்க்குறாங்களான்னு கேட்குறேன். தமிழலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு வலைப்பேச்சு திரு அந்தணன் அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
bison திரைப்படம் நிறைய விஷயங்கள் நீங்களும் கூட பேசியிருக்கிறீங்க. ஆனால் குறிப்பாக இயக்குனர் mari selvaraj செய்தியாளர்களை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய அந்த இடமே வந்து பரபரப்பாக மாறுது. படத்தில் இருக்கிறத விட இந்த செய்தியாளர் சந்திப்பு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ அவர் அந்த அவர்களை சந்திக்கிறதுல அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதா? உண்மையிலேயே செய்தியாளர்கள் திட்டமிட்டு ஏதாவது அவர்கிட்ட இந்த மாதிரி கேள்வி எழுப்புறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அந்த செய்தியாளர் சந்திப்பு நடந்த இடம் அப்படி.
ம்.
என்னப்பா அந்த ஊர் தொடர்பான ஒரு விஷயத்தை தான் அவர் கையில் எடுக்கிறாரு.
இல்லை, அவர் திருநெல்வேலியில் சந்திக்கிறாரு, கோயம்புத்தூர் போகும்போது இது பண்ணுறாரு.
இல்லை, எங்கே விவாதம் நடந்தது?
ம்.
திருநெல்வேலியில் தான் நடந்துச்சு.
ம்.
மற்ற வேற எங்கேயும் வந்து இவ்வளோ பெரிய விவாதம் செய்தியாளர்களுக்கும் அவருக்கும் நடுவில் நடக்கவே இல்லை.
ம்.
அங்கே தான் அதிகமாக நடந்துச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, களத்தில் அவங்க நின்று பார்க்குறாங்க, அந்த சாதி மோதல்கள் எல்லாமே பார்க்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் இதை விட்டுட்டு நீங்கள் வேற ஒரு கதையை பண்ணுங்களேன், ஏன் நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருமே அந்த படத்தை பார்த்துருந்தாங்கன்னா அப்படி ஒரு கேள்வியை எழுப்பியிருக்க மாட்டாங்க.
ம்.
அவர் நினைக்கிறதே இந்த சாதி மோதல்களை தவிர்ப்பதற்காக நான் அவர் படம் எடுக்கணும்னு நினைக்கிறார்.
ம்.
அதுதான் அந்த படத்தில் முன்வைக்கப்பட்ட முக்கியமான விஷயமே.
அவங்க அந்த ஒரு படத்தை மட்டும் வச்சு கேட்கல அந்த கேள்வியை.
இல்லை, இதற்கு முன்னாடி அவர்
அவர் முதலே முந்தைய 4 படங்களை சேர்த்து இதை கேட்குறாங்க. தொடர்ந்து இப்படி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சு எடுக்கிறீங்களேங்கிற மாதிரி அவங்களுடைய கேள்வி.
இதை சரியான பதில் அவர் சொல்கிறாரு.
ம்.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து அதை பார்க்காதீங்க, என் வாழ்க்கையிலேருந்து பாருங்கள்.
ம். வாழ்க்கையில வந்து பாருங்க.
என் வாழ்க்கையிலேருந்து நான் பார்க்குறது வேறு, உங்கள் வாழ்க்கையிலேருந்து என்ன பார்க்காதீங்கன்றாரு அவர்.
ம். ம். ம்.
அந்த பதில் சரியான பதில் தானே.
ம்.
இப்போ அவங்க ஒரு பாதுகாப்பான இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்படி இல்லைல்ல, பாதிக்கப்பட்டவருடைய இடத்துல இருந்து தானே கேள்வியை கேட்கணும்.
ம். ம்.
நீங்கள் இதே mari selvaraj ஊரில் ஏற்பட்ட அடக்குமுறை காரணமாக சென்னைக்கு ஓடி வந்தவர், தப்பிச்சு ஓடி வந்தவர்.
ம். ம்.
நீங்கள் அவர் வாழ்க்கையை கேட்டிங்கன்னா பல கதைகள் இருக்குது அவருக்கு பின்னால்.
ம். ம். ம்.
இதே துரு வந்து படத்தில் ஒரு சுச்சுவேஷன் வருது இல்லை, இந்த சுச்சுவேஷன் மாரி செல்வராஜுக்கே இருந்திருக்கு.
ம்.
அவர் நள்ளிரவில் அங்கேருந்து ஓடி வந்தவர் தான் சென்னைக்கு.
ம்.
அன்னைக்கு அவர் வராமல் அங்கே ஊரில் இருந்திருந்தாருன்னா ஒன்றும் இல்லாமல் போயிருப்பார், அல்லது வேறு மாதிரி மாறியிருப்பார். அவர் இங்கே ஓடி வந்து அவர் கொஞ்சம் அறிவை வளர்த்துக்கிட்டு அவருக்கேற்ற ஒரு ஆசானா டைரக்டர் ராம் கிடைச்ச பிறகு அவர் வாழ்க்கை டியூன் ஆகுது, இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறார். ஆனால் அந்த ஓடி வந்த அந்த இரவு அவருக்கு ஞாபகம் இருக்கும்ல, அதை நீ பதிவு பண்ணாதன்னு சொல்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது?
ம். ம். ம்.
நீங்கள் ஒரு படம் பாருங்கள், சரியாக இருந்தால் அந்த படத்தை சரியாக இருக்குன்னு சொல்லுங்கள், தவறாக இருந்தால் அது குறித்து விவாதம் பண்ணுங்கள். அப்படி இல்லையே, சரியாக தான் ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. சாதி சண்டை வேண்டாம், எங்கள் தாத்தா முப்பாட்டம் போட்ட சண்டையை நான் ஏன் இன்னைக்கு தொடரணும், அவங்க ஏன் சண்டை போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு.
ம்.
சரியான கேள்வி தானே.
ம்.
அதே கேள்வியை மாற்று சாதியை சேர்ந்த ஒரு தலைவரை விட்டும் கேட்க சொல்கிறாரு.
ம்.
தெரியலப்பா, அவங்க சண்டை போட்டாங்க, நான் அதை தொடர வேண்டியதாக இருக்குது, வேற வழி இல்லைன்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
அப்போ இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான விஷயம் தானே, யாரையுமே ஒரு தரக்குறைவாக சொல்லலையே.
ம்.
இப்போ உன் சாதியை சேர்ந்த தலைவர் வந்து ஒரு இழிவான ஆளுங்க, அவர் சண்டை போடுறதுல ரொம்ப முக்கியமாக இருப்பார், எங்களெல்லாம் இழிவாக பேசுகிறது தான் அவருக்கு முழு நேர வேலை அப்படின்னு எங்கேயோ காமிச்சாரா?
ம். ஆ, ஆ. வேலையே.
இல்லையே, அவரையும் பாசிட்டிவாக தானே காமிக்கிறாரு. அப்போ ஏன் இப்படி ஒரு குற்றச்சாட்டை mari selvaraj மேலே இவங்கெல்லாம் வைக்கிறாங்கன்னு தெரியல.
ம். இல்ல.
என்ன காரணம்னா படம் பார்க்காம.
ம்.
இப்போ பல பேர் தம்ப்நெயில் பார்த்துட்டு கீழே கமெண்ட் போடுவான்ல, அந்த மாதிரி படம் பார்க்காம mari selvaraj படம்னா இப்படி தான் இருக்கும்னு ஒரு கேள்வி கேட்கறது இருக்குல்ல, அதுதான் இங்கே பெரும்பாலும் நடந்தது.
ம். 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 இல்ல, அதனால கேட்கிறேன். இப்ப இந்த ஒரு படத்துக்கு இப்படி ஒரு விளக்கம் இருக்கு சார். அப்புறம் அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு செய்தியாளருக்குள்ளேயும் அப்படி ஒரு பதிவு இருக்கு. இப்படிதான் அவர் எடுக்கிறாருங்க மாதிரி. இன்னொன்று நம்ம வலைதளங்கள்லையும் பார்க்கிறோம். அவரை குறித்து அந்த கேள்விகள் இப்போ வரைக்கும் எழுப்பிட்டு இருக்காங்க. இதை தாண்டி அவர் போக மாட்டேங்கிறாரா? தொடர்ந்து இதை சொல்வதன் மூலமாக அவர் ஒரு சாதி பிரச்சனையே இருந்து கொண்டே இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ள இருக்கு அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்றாங்க.
இல்லைங்க, அதெல்லாம் ரொம்ப தவறுங்க. இப்போ என் சாதி பெருமையை சொல்வதற்கு எனக்கு உரிமை இருக்குன்னு பல இயக்குநர்கள் இங்கே அவங்க சாதி படங்களே எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
யாராவது நீ ஏன் அப்படி படம் எடுக்கிறேன்னு கேட்குறாங்களா? ஒன்றும் இல்லை, ரொம்ப ஜென்யூனாக அணுகிறாருங்க பா ரஞ்சித்து. பா ரஞ்சித்திட்ட மோகன்ஜி படம் எடுக்கிறது தொடர்பாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. மோகன்ஜி வந்து வன்னியர் பற்றி ஒரு படம் எடுக்கிறார், அவங்கள பெருமைப்படுத்தி ஒரு படம் எடுக்கிறாரு.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தில் இவர்களை ரொம்ப இழிவுபடுத்துகிறாங்க.
ம். ம்.
இந்த காஸ்ட்னா இப்படி தான் இருப்பாங்கங்கிற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. பா ரஞ்சித் வந்து அவ்வளோ டீசெண்டாக அணுகிறாருங்க. அவர் சொல்கிறாரு, அவருடைய கருத்தை சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்குது, அவர் சொல்கிறாரு, நான் போய் அதில் பதில் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறாரு.
உரிமை இருக்கு. ம். ஒண்ணும் இல்ல. ஆ.
அப்போ அவங்க எவ்வளவு ஸ்மூத்தாக அதை கடந்து போகிறாங்க, நீங்கள் ஏன் இவங்க மேலே அவ்வளவு வன்மத்தை கொட்டணும்?
ம். ம். ம்.
இங்கே எல்லா உரிமையும் எல்லாருக்கும் இருக்குல்ல. தேவர்களை பற்றி படம் எடுக்கிறாங்க, நாடார்களை பற்றி படம் எடுக்கிறாங்க, வன்னியர்களை பற்றி படம் எடுக்கிறாங்க, அவங்க கவுண்டர்களை பற்றி படம் எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க.
இவங்க இவங்க வழியை சொன்னால் இவங்களுக்கு அப்படி இருக்குது, அதை எப்படி நம்ம ஒத்துக்க முடியும்?
ம். இல்ல, இப்போ இந்த குறைபாடுங்கிறது சார், இது நீங்க வலைதளத்துல நம்ம பேசுறோம். அதுக்கு வந்து ஒரு எதிர்வினைங்கிறது வந்து மாத்தி மாத்தி இந்த மாதிரி தான் அடிச்சுப்பாங்க. அது ஒரு குரூப்பா சேர்ந்துரும். இந்த குரூப் அந்த அந்த குரூப் அடிக்கிற, அந்த குரூப் இந்த அடிக்கிறது. பட் இந்த கேள்வி வந்து பொதுத்தளத்துல வரும்போது அந்த புரிதல் வந்து இவங்களுக்கே இல்லையா? ஒரு ஒரு பத்திரிகையாளர் இருக்கக்கூடியவங்களுக்கே அந்த புரிதல் இல்லையா? இப்போ அவர் அந்த ஒரு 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 வட்டத்துக்குள்ளதான் பாக்குறாங்களான்னு கேட்கிறேன்.
இல்லை, பத்திரிக்கையா இல்லை
இந்த படத்தை விடுங்க, நீங்க பைசன்ங்கிற அந்த படத்தை விடுங்க சார்.
அதாங்க
ஏன் அந்த கேள்வி அவர் நோக்கி எழுதுன்னா அவங்க முந்தைய படத்துல இருந்து அதை அந்த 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 பார்வையிலே தான் அவரை பாக்குறாங்களான்னு கேட்கிறேன்.
அதுதான் தவறுன்னு நான் சொல்கிறேன்.
ம்.
பத்திரிகையாளர்கள் பொதுவானவர்களாக தானே இங்கே இருக்கணும்.
ம். சரி.
ஆனால் அப்படி இல்லையே. இப்போ நான் ஏன் மாரி செல்வராஜுக்கு சப்போர்ட் பண்ணணும்? எனக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு சமூகமா இல்லையே. நம்ம அதை பொதுப்படையாக தானே பார்க்குறோம்.
சினிமாவா அதை ம்.
ஆமாம், சினிமான்னு இல்லை, பொதுப்படையாக அவருடைய கருத்தை நான் பொதுப்படையாக பார்க்குறேன்.
ம்.
அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு? சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சென்சார் சொல்வதை கேட்டு நான் ஒரு படம் எடுக்கிறேங்கிறாரு. இதை தாண்டி நான் ஏதாவது படத்தில் காமிச்சேன்னா இல்லையேங்கிறாரு. அது மாதிரி தானே நீங்களும் அதை பார்க்கணும். ஏன் அவர் ஒரு குற்றவாளி மாதிரியே தொடர்ந்து இங்கே வைக்கிறீங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்குது. இது பத்திரிகையாளர்கள் மத்தியிலேயே இது இருக்குது.
ம். ம்.
அவங்களே சிலர் வந்து புரியாமல் தான் இப்படி கேள்விகளை எழுப்புறாங்க.
ம். இதை கேட்க நீங்க எனக்கு பாதிப்பு, என்னுடைய பாதிப்பு இது குறித்து படம் இருக்கிறேன், இதை எப்படி நீங்க கொஸ்டின் பண்ண முடியும்? இன்னொன்று சென்சார் போர்டு அனுமதித்த ஒன்றுதான்ங்கிறதையும் அவர் விளக்குறான்னு சொல்றீங்க. அதற்கு ஒருத்தர் பதில் போட்டிருக்காரு, நான் படித்தேன். இதே தேவர் மகன் படம் குறித்து mari selvaraj வந்து கமல் அவர்களுக்கு கடிதம் எழுதுறாரு. இதே தேவர் மகன் படமும் சென்சார் போர்டில் எல்லாம் இதாகி வந்து ஒரு பாராட்ட பெற்ற படம். தேவர் மகனுங்க டைட்டில் தவிர அதில் உள்ளக்கூடிய கருத்துக்களும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி அனுமதிக்கப்பட்ட ஒன்றை நீங்க ஏன் தனிப்பட்ட முறையில் திரு கமல் அவர்களுக்கு கடிதம் எழுதி இது எப்படி அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் பண்ணீங்களே, அதை கேட்க உங்களுக்கு உரிமை இருக்குல்ல? அதை மாதிரி நாங்கள் உங்களை கேட்கக்கூடாதா? உங்களை கேட்டால் அது கோவம் வருதுன்னு கேட்குறேன்.
இல்லை கரெக்டு. அடிக்கிறவங்களும் அடி வாங்குறவங்களும் ஒன்றும் கிடையாது என்றைக்குமே. தேவர் மகனில் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த பாட்டை கிராமத்தில், அவர் வாழ்ந்த கிராமத்தில் அந்த பாட்டை போட்டுட்டு போகிற இவங்களை நிறுத்தி அந்த பாட்டை பாடுறான்னு சொல்லி அடித்தா எப்படி இருக்கும் அவருக்கு?
ம். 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 வற்புறுத்த. ம்.
அப்போ அவர் அன்னைக்கு இருந்த வயசு, அன்னைக்கு இருந்த பக்குவம், ஒரு கடிதம் கமலுக்கு எழுதுறாரு.
பக்குவம். ம்.
இன்றைக்கி அவர் கமலை நேராகவே சந்தித்து உட்காந்து பேசுகிற நிலைமைக்கு வந்துட்டார்.
ம்.
இதே கேள்வியை கமல்கிட்ட நேராக கூட அவர் எழுப்ப முடியும்.
ம்.
அவருக்கு கமல் என்ன பதில் சொல்ல போகிறாருங்கிறது வேறு.
வேற.
ஆனால் அன்னைக்கு பாதிக்கப்பட்டவருடைய ஒரு மனநிலையில் அவர் கடிதம் எழுதுறாரு.
ம்.
அதை வந்து இதுவும் அதுவும் ஒன்றுன்னு சொல்கிறது நியாயமே கிடையாது.
ம். ம். ஸோ இப்போ இந்த திரைப்பட சூழல் சார், திரைப்பட சூழலுக்குள்ளேயே வந்து இந்த ஒரு ஒரு உரையாடல் நடந்துகிட்டு இருக்கான்னு கேட்குறேன். திரு mari selvaraj குறித்தும் ப. ரஞ்சித் குறித்தும் தொடர்ந்து இப்போ சொல்லும் போதே மாரி செல்வராஜன் தனித்து சொல்ல, ப. ரஞ்சித், mari selvaraj போன்றவர்கள் தொடர்ந்து இப்படி செய்து கொண்டு இப்படிதான் வந்து அந்த எழுத்தே ஆரம்பிக்குது. அப்படி ஒரு சூழல் உள்ளே நடக்குதான்னு கேட்குறேன், சினிமாவுக்குள்ள.
இல்லை உள்ள நடக்குது, இல்லை நடக்குது இல்லைங்கிறத தாண்டி இவ்வளவு காலம் நீங்கள் பொறுத்துக்கிட்டீங்க, இத்தனை சாதிக்காரர்கள் படம் எடுத்து பெருமை பேசும்போது பொறுத்துக்கிட்ட இவ்வளோ பேரும் ஒரு பாரஞ்சித்து ஒரு mari selvaraj வந்தோடனே அவ்வளவு ஆத்திரம் எங்கேருந்து வருது?
ஆ, ஆ. ம். ம்.
ஏன் இப்படி வந்து வார்த்தைகளை கட்டமைக்கிறீங்க? பாரஞ்சித், mari selvaraj போன்றவர்கள்னு ஏன் வார்த்தைகளை கொண்டு வரீங்க?
போன்றவர்கள். ம். ம்.
இதுக்கு முன்னாடி உங்களால் அப்படிலாம் சொல்ல முடிஞ்சுதா?
ம்.
இப்போ அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த சாதிங்கிறது இருக்குது, இருக்கிற வரைக்கும் ஒரு படம் எடுப்பார்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, நீ வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற வரைக்கும் நான் இந்த கருத்தை முன் வச்சுட்டே இருப்பேன், என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் வைப்பேங்கிறாரு.
ம். இது மாதிரி பல கதைகள் என்கிட்ட இருக்குங்கிறாரு.
இருக்குது.
ம்.
அப்போ இங்கேயே இப்படி பார்க்குற மனப்பான்மை சிட்டிலே இருக்குது, இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள்ட்டே இருக்குது.
ம். ம்.
அப்போ கிராமத்தில் எவ்வளோ இருக்கும்?
ம்.
அது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? இல்லாத ஒரு பிரச்சனையை என்னைக்கோ நடந்ததை mari selvaraj சொல்கிறாரேன்னு இவங்க சொல்கிறாங்கல்ல, இருந்தால் அவர் சொல்லிகிட்டே தான் இருப்பார், இல்லைன்னா அவர் சொல்ல போகிறது இல்லை.
ம். இல்ல, அவர் என்ன இது ஏற்கனவே அவர் பாயிண்ட்ல எப்போ நடந்ததை திரும்ப திரும்ப சொல்லி இதை யாபப்படுத்தி மீண்டும் அதை தூண்டுறாருங்கிற மாதிரி தான் அந்த பதிவை அவங்க வைக்கிறாங்க.
இல்லைங்க,
என்னைக்கோ நடந்தது தானே, மறுபடியும் அதை சொல்லி சொல்லி இவர் வந்து பழசெல்லாம் கிளறி நினைவூட்டி இன்னும் கொஞ்சம் தூண்டுற மாதிரி இருக்கு இவங்களுடைய இந்த படைப்புகள் அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு போறாங்க.
இல்லைங்க, இதன் மூலம் எங்கேயாவது கலவரம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லையே, அவர் சமாதானப்படுத்துவதற்கான வேலையை தானே பண்ணுறாரு.
ம், ம், ம்.
நாங்கள் பாவங்க, அதை பாருங்கள், ஒரு பையன் இவ்வளோ திறமையாக இருக்கான், இவன் கபடி விளையாடணும்னு நினைக்கிறான், ஆனால் அவனை விளையாட முடியாத அளவுக்கு சூழ்நிலை இருக்குது.
வருது. ம்.
இது மாதிரி நாளைக்கு இன்னொருத்தனை உருவாக்கிறாதீங்க.
அந்த சமூகத்துக்குள்ளேயே ஒரு இடைஞ்சல் இருக்குது.
அதை தான் சொல்கிறேன், இவனை மாதிரி இன்னொருத்தனை உருவாக்கிறாதீங்க, அவனை விடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு படம் எடுக்கிறாரு. நீங்கள் எல்லாத்தையும் ஒரு ஸ்கேலில் வச்சு பார்க்கவே முடியாது.
சரி, நிறைய அந்த படத்தை பொறுத்தவரை சார், அவர் அதாவது நடந்த சில நிகழ்வுகளை வச்சு திரைப்படத்திற்காக சில விஷயங்கள் செஞ்சு அந்த கதையை வந்து உருவாக்கியிருக்காரு. ஆனால் அதுலேயும் கூட சில விஷயங்களை வந்து அவர் தவிர்த்திருக்கிறார் அல்லது அதை சொல்ல தவறிட்டாருங்கிற மாதிரியான விமர்சனங்கள் வருது. அந்த மாதிரி நீங்கள் கேள்விப்பட்டது ஏதாவது, அது அவர் அதை திட்டமிட்டு அதை ஏதாவது தவிர்த்திருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி?
இல்லைங்க, எல்லாத்தையும் சொன்னால் அது டாக்குமெண்ட்ரி.
ம்.
ஒரு சினிமா எடுக்கும்போது அதில் எவ்வளோ சொல்ல முடியும்? இதுவே 3 மணி நேரம் கிட்ட இருக்குது, ஒரு 20 நிமிஷம் நறுக்குங்கன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ எவ்வளவு சொல்ல முடியும்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்தையுமே சொல்ல முடியாதுல்ல.
சரி. ம்.
எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லியிருக்காரு, அவ்வளோதான்.
அந்த வகையில் அது சரியாக தான் இருக்குங்க, சரியான பார்வையில் தான் இருக்குது.
சரியாக தான் இருக்கு. ஆமாம் ஆமாம், நன்றி.
நிச்சயமா, நிச்சயமா. நன்றி.